டிப்ஸு டிப்ஸு பூக்களோட விலை இப்போல்லாம் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. முக்கியமாக பண்டிகை நாட்களில் பூக்களோட விலை கிடுகிடுன்னு உசந்து போயிடும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், பூக்கள் மலிவாக இருக்கிற சமயத்தில் பூவை வாங்கி வச்சு ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம். இப்போ பாருங்கள், நம்ம நான் இப்போ பிளாஸ்டிக் டப்பா வச்சுருக்கேன், எடுத்துருக்கேன். இப்போ வாங்கின பூவை டைரெக்டாக இந்த டப்பாவில் போடாமல் ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. டப்பாக்குள்ளே இந்த டிஷ்யூ பேப்பரை வச்சுருங்க. அதுக்கப்புறம் இந்த எந்த பூவை வைக்கணுமோ, மல்லிகையோ ரோஜாவோ இல்லைன்னா சாமந்தியோ எதுவாக இருந்தாலும் அந்த டப்பாக்குள்ளே வச்சு இது மாதிரி வச்சுருங்க. அப்புறம் அதுக்கு மேலே திருப்பி இன்னொரு டிஷ்யூ பேப்பர் போட்டுருங்க. டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு திருப்பி மூடி வச்சுட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு ஸ்டோர் பண்ணிவிடுங்க. டிஷ்யூ பேப்பர் அந்த பூக்களில் இருக்கிற ஈரப்பதத்தை உறிஞ்சிரும். பத்து நாள் ஆனாலும் அந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு மெசேஜ் பண்ணுங்கள். கீதா முரளி, பாய்.